வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்க பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். பொங்கல் பரிசாக பார்த்தீங்கன்னா ரொக்க பணம் ஆயிரம் வருமா வராதா? மக்கள் வந்து ரொம்பவே எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. தமிழர்களின் பாரம்பரியமிக்க பண்டிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பண்டிகை தான். இந்த பொங்கல் பண்டிகையில் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பும் ரொக்க பணம் ஆயிரம் ரூபாயும் ஆண்டுதோறும் தமிழக அரசிடம் இருந்து மக்களுக்கு வந்து சென்றடையும். இந்த பொங்கல் பரிசுக்கு வந்து மக்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில இருப்பாங்க. கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரொக்க பணம் ஆயிரம் ரூபாயும் அதே போல பரிசு தொகுப்பு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ வெல்லம், ஒரு முழு கரும்பும் கொடுத்து வந்தாங்க தமிழக அரசு. அதே போல இந்த வருடமும் வருகின்ற ஜனவரி பதினைந்தாம் தேதி பொங்கல் கொண்டாடப்பட உள்ள நிலையில பொங்கல் பரிசுக்கான அரசாணையை தமிழக அரசு வந்து நேற்று வெளியிட்டது. அதில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகியவை குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் என அரசு வந்து அறிவித்திருந்தாங்க. அதனால ரொக்கப்பணம் குறித்த அறிவிப்பு ஏதும் இன்னும் வெளியாகவில்லை அப்படிங்கிற தகவல் வந்து மக்களிடம் வந்து ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. ஆண்டுதோறும் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் பணம் வந்து வழங்கப்படும். இந்த வருடம் இன்னும் அது குறித்து தகவல் எதுவும் வெளிவரவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்பவே எதிர்பார்த்த நிலையில ரொம்ப அதிர்ச்சியில இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன் கேட்டீங்கன்னா மிக்ஜாம் புயலால பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு நிவாரண தொகையாக ஆறாயிரம் கொடுத்தாங்க. அதே போல பாத்தீங்கன்னா மிக்ஜாம் புயலை தொடர்ந்து தென் மாவட்டங்களுக்கும் கனமழை பெய்த சூழ்நிலையில ஒரு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் நிவாரண தொகை கொடுத்தாங்க. இதனால பாத்தீங்கன்னா இந்த வருடம் ரொக்க பணம், அதாவது பொங்கல் பரிசு தொகுப்பாக ரொக்க பணம் ஆயிரம் ரூபாய் வழங் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்பவே எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் தலைமையில் இன்று நடைபெறும் ஆலோசனை கூட்டத்திற்கு பின்னர் ஆயிரம் ரூபாய் வழங்குவது குறித்து அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பொங்கல் பரிசு தொகுப்புகளை வரும் ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் பயனாளிகளுக்கு வழங்க தமிழக அரசானது திட்டமிட்டுள்ளது. அதே போல பாத்தீங்கன்னா மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அரசானது தொடங்கி வைத்தது. மேலும் வெள்ளம் பாதித்த சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் நிவாரண நிதியை அரசானது அறிவித்து வந்தது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் வழங்கும் அறிவிப்பை வந்து இன்று வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்பவே எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வருடம் பொங்கல் பரிசு தொகுப்பாக ஆயிரம் ரூபாய் தருவாங்களா தரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.